இப்போ ஓகேவா பேசுப்பா அதுக்கப்புறம்.
தமிழ்நாட்டு அரசியலில் இதுவரை நடந்திராத பெரும் துயரம் நேற்று கரூரில் நடந்தேறியிருக்கிறது.
தமிழகத்தில் நடந்த ஒரு பெரும் துயரம் கரூரில் நடந்துள்ளது.
ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் பேரணி, பிரச்சாரம் போன்றவற்றை நடத்துகிற போது லட்சக்கணக்கிலே கூடுகிறார்கள்.
தலைவர்கள் போது லட்சக்கணக்கில் தொண்டர்கள் கூடுவார்கள்.
ஆனால் இதுவரை இதுபோல கூட்ட நெரிசலில் 39 பேர் உயிரிழக்கும் ஒரு பேரவலம் நடந்ததில்லை. எனவே இது தமிழ்நாட்டை மட்டுமல்ல, இந்திய அளவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
39 பேர் உயிரிழக்கும் அவலம் ஏற்பட்டுள்ளது. இது இந்திய அளவில்
தாங்க ஒண்ணா துயரமாக இது மாறியிருக்கிறது.
துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது,
39 பேரையும் பறிகொடுத்து தவிக்கிற குடும்பத்தை சார்ந்த உற்றார் உறவினர்களுக்கு எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அவர்கள் குடும்பத்தினருக்கு தமிழ்நாடு அரசு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குவதாக அறிவித்திருக்கிறது.
இறந்த தமிழக அரசு 10 லட்சம் இழப்பீடு அறிவித்துள்ளது.
அந்த தொகையை 50 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம்.
அந்த தொகை 50 லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும்.
உயிருக்கு ஆபத்தான நிலையிலே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறவர்கள் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும், அவர்களுக்கு தேவையான உயர் சிகிச்சை அளிக்க உரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்றும் தமிழ்நாடு அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள்.
உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்றவர்களுக்கு உயர் சிகிச்சை அளிக்க வேண்டும்.
இந்த துயரம் நடந்தேறிய உடனேயே
வருபவர்களுக்கு
தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள்
உயர் சிகிச்சை வழங்க வேண்டும்.
கரூருக்கு சென்று நள்ளிரவு வேளையில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறியது
நள்ளிரவு வேளையில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஆறுதல் கூறியுள்ளது.
துயரத்தில் உறைந்திருக்கும் நம்மை போன்ற அனைவருக்குமே ஆறுதல் அளிப்பதாக இருக்கிறது.
துயரத்தில் குறைந்திருக்கும் நம்மை போன்ற அனைவருக்கும் ஆறுதல் அளிப்பதாக உள்ளது.
தமிழ்நாடு அரசு இந்த துயரத்தில் மிக தீவிரமான முறையிலே மீட்பு பாதுகாப்பு நடவடிக்கைகளை, துயர் துடைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவது பாராட்டுதற்குரியது.
தமிழக அரசு இந்த துயரத்தில் தீவிர துயர்
இல்ல, இப்போ அண்டை மாநிலத்துல அரசியல் கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், நடிகர்களாக இருக்கட்டும், ஒரு சக மனிதனை வந்து கடந்து போற மாதிரி வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாக்குறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் அது வேறு விதமாக இருக்கு. அப்ப மக்களை வந்து இங்க இருக்கக்கூடிய அரசியல்
எல்லா மாநிலங்களிலும் சினிமா ரசிகர்கள் உண்டு, புகழ்பெற்ற திரை கதாநாயகர்கள் உண்டு.
எல்லா மாநிலங்களும் சினிமா ரசிகர்கள் உண்டு, கதாநாயகர்கள் உண்டு.
ஆனால் தமிழ்நாட்டில் திரை கவர்ச்சி என்பது
ஆனால் தமிழக திரை கவர்ச்சி என்பது
ஒரு மோகமாக மாறியிருக்கிறது.
ஒரு மோகமாக மாறி உள்ளது.
சினிமா மோகத்தில்
சினிமா மோகத்தில் தமிழக மக்கள் பாதிக்கப்பட்டு உள்ளார்கள் என்பது பார்க்க முடிகிறது.
தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருகிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இது ஒரு அரசியல் தலைவரை காண்பதற்காக கூடிய கூட்டம் என்பதை விட ஒரு திரை கதாநாயகரை காண்பதற்காக கூடிய
இது அரசியல் தலைவரை காண்பதற்கான கூட்டம் அல்ல, ஒரு திரை கதாநாயகனை காண்பதற்கான கூட்டமாகும்.
பெரும் திரள். அரசியலில் சினிமா என்பது பிற மாநிலங்களிலும் உண்டு.
அரசியலில் சினிமா என்பது பல மாநிலங்களில் உண்டு.
ஆனால் தமிழ்நாட்டில்
ஆனால் தமிழகத்தில்
இத்தகைய பாதிப்புகளை சந்திக்கும் அளவுக்கு
பாதிப்புகளை சந்திக்கும் அளவுக்கு இருப்பது வேதனை அளிக்கிறது.
இருப்பது வேதனை அளிக்கிறது.
தாவாக்காவோட மாவட்ட செயலாளர் வந்து 10,000 பேர் தான் நம்ம கூட்டத்துக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மனு கொடுத்துருந்தாங்க. அதனால நாங்கள் 500 பாதுகாப்பு அதிகாரிகள் மட்டும்தான் காவல்துறையின் சார்பாக கொடுத்துருந்தோம். ஆனால் கூட்டம் அதிகமாக வந்ததுனால எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி காவல்துறையின் சார்பாக நேற்று அறிக்கை கொடுத்துருக்காங்க. சப்போஸ் கூட்டம் அதிகமானதுனால அதை பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது தமிழக அரசின் கடமை தானே, அதையே அது தவறிட்டாங்களா? அதை பற்றி
இது குறித்து அருணா ஜெகதீசன் அவர்களின் தலைமையில், ஒரு நீதிபதியின் தலைமையில் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது.
இது குறித்து அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நீதிபதி தலைமையில் விசாரணை அமைக்கப்பட்டுள்ளது.
முதல்வர் ஆணையிட்டிருக்கிறார்.
முதல்வர் ஆணையிட்டுள்ளார்.
அவர்கள் விசாரித்து இதன் பின்னணி காரணங்களை கண்டறிந்து சொல்வார்கள்.
அவர்கள் விசாரித்த பின்னணி
நான் ஊகத்தின் அடிப்படையில் எந்த கருத்தையும் சொல்ல முடியாது.
காரணங்களை தெரிவிப்பார்கள். இப்போது கருத்து சொல்ல முடியாது.
பொதுவாக இது போன்ற பெருந்திரளை திரட்டுகிற போது அந்த கட்சியின் தலைவர்கள், முன்னணி பொறுப்பாளர்கள்
இது போன்ற பெரும் கூட்டத்தை திரட்டும் போது முன்னணி பொறுப்பாளர்கள்
எவ்வளவு லட்சம் பேர் திரளுவார்கள் என்பதையெல்லாம் முன்கூட்டியே கணக்கிட்டு அதற்கேற்ப நேரம், இடம், தலைவர் ஒரு இடத்திலே நின்று பேசக்கூடிய கால அளவு ஆகியவற்றையெல்லாம் தீர்மானிக்க வேண்டும்.
முன்கூட்டியே கணக்கிட்டு அதற்கேற்ப நேரம், இடம், கால அளவு தீர்மானிக்க வேண்டும்.
என்னதான் ஆயிரக்கணக்கான போலீசாரை கொண்டு வந்து குவித்தாலும் கூட நாமும் பொதுமக்களுடைய பாதுகாப்பிலே விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பதுதான் 35 ஆண்டு கால பொது வாழ்வில் நான் அறிந்து கொண்ட ஒரு அனுபவம்.
நாமும் பொதுமக்களின் பாதுகாப்பில் விழிப்புணர வேண்டும்
ஆகவே நாம் காவல்துறையினர் மீது குற்றம் சுமத்துவது அல்லது தமிழ்நாடு அரசு மீது குற்றம் சுமத்துவது அல்லது இந்த கூட்டத்தை நடத்தியவர்கள் மீது குற்றம் சுமத்துவது என்கிற
என்பதுதான் பொது வாழ்க்கையில் தெரிந்து கொண்டது. காவல்துறை மீது, தமிழக அரசு மீது குற்றம் சுமத்துவது, நடத்தியவர்கள் மீது குற்றம் சுமத்துவது
ஒரு நிலை இப்போதைக்கு தேவையில்லை என்று நான் கருதுகிறேன்.
ஒரு நிலை இப்போதைக்கு தேவையில்லை என்று கருதுகிறேன்.
துயரத்தில் துக்கத்தில் வீழ்ந்து கிடக்கிற மக்களுக்கு ஆறுதல் சொல்லுவதும் அவர்களை ஆற்றுப்படுத்துவதும் தான் நம்முடைய கடமை என்று உணர்கிறேன்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக நிதி உதவி ஏதாவது செய்யறீங்களா?
ஆறுதல் சொல்வது நமது கடமையாகும்.
எதிர்கட்சிகள் வந்து எந்த வித போராட்டம் நடத்தினாலும் காவல்துறை இப்படிதான் பண்ணுது, எதிர்கட்சிகளுக்கு அனுமதி தரதில்லை, அது இல்லாமல் பல நிபந்தனைகள் இருக்கு, கடைசி நேரத்தில் அவர்களுக்கு அனுமதி தராங்க, இதுவும் ஒரு காரணம் அப்படின்னு இபிஎஸ் குற்றம் சாட்டுறாரு.
இல்லை, எப்படியா இருந்தாலும் அனுமதி தரதான் போகிறாங்க. யாரையும் வந்து பேரணி நடத்தக்கூடாது, பிரச்சாரம் செய்யக்கூடாதுன்னு காவல்துறை தடுக்கிறது.
காவல்துறை யாரை தடுப்பதில்லை.
அவங்க வந்து நிபந்தனை கொடுக்கிற போது இப்போ அவங்க இது மாதிரி ஒரு பிரச்சனை நடந்தால் பதில் சொல்ல கடமைப்பட்டவர்களாக இருக்கிறாங்க.
நிபந்தனையுடன் அனுமதி கொடுக்கின்றனர்.
அதனால தான் இந்த நிபந்தனைலாம் தர்றாங்க. நீங்கள் வண்டிக்கு மேலே உட்கார்ந்து வரக்கூடாது, ஒரு வண்டியில் இவ்வளோ பேர் தான் வரணும், இத்தனை மாதிரியான வண்டியில் தான் வரணும், அப்படிங்கிற ஒரு சில நிபந்தனைகள் விதிப்பது இதுதான்.
அனுமதியுடன்
அந்த மாதிரி வந்து நாம தான் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் கொடுக்கணுங்கிறதை காவல்துறை நமக்கு சுட்டி காட்டுறாங்க.
நிபந்தனையுடன்
நாங்கள் எத்தனையோ பேரணியில் இப்போ அண்மையில் திருச்சிராப்பள்ளி நடத்தின பேரணியில் லட்சக்கணக்கான பேர் திரண்டார்கள், இளைஞர்களும் திரண்டார்கள். இதே போல குழந்தைகளை தூக்கி கொண்டு ஏராளமான பெண்மணிகள் வந்து கலந்து கொண்டார்கள். எல்லா பேரணிகளிலும் இது வழக்கமான ஒன்றுதான். ஆகவே நமக்கும் அதிலே பொறுப்பு இருக்கிறது. வெறுமனே நாம் காவல்துறையும் அரசும் தான் பொறுப்பு என்று சொல்லிவிட்டு நகர்ந்து விட முடியாது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக நிதி உதவி அந்த மாதிரி ஏதாவது செய்ய முடியுமா இறந்தவர்கள் குடும்பத்திற்கு?
ஐயோ
எங்களால் எங்கள் சக்திக்கு ஏற்ப அந்த உதவியை
நான் அந்த நிபந்தனைகள்லையும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை வந்து எந்த இடத்துலையும் விஜய் பின்பற்றல அப்படின்ற ஒரு கருத்தை வந்து காவல்துறை சொல்லியிருக்காங்க. எப்படி பாருங்க?
இது வந்து நம்ம முன்கூட்டியே ஒரு யூகத்தின் அடிப்படையில் கருத்து சொல்ல முடியாது. அவர் வந்து கிட்டத்தட்ட 7 மணி நேரம் தாமதமாகி இருக்குது அவர் வந்து சேர வேண்டிய இடத்துக்கு. இந்த அளவுக்கு தாமதமாக நாம் இடம் கொடுக்க கூடாது. வந்து அவர் தான் பொறுப்பேற்கணும். அவர் என்னதான் இருந்தாலும் காலையில் நாமக்கல்ல சேர வேண்டிய இடத்துக்கு உரிய நேரத்துக்கு போனால் அவர் சென்னையிலிருந்து புறப்பட்ட நேரமே ரொம்ப தாமதமாக புறப்பட்டார்.
தாமதமாக இடம் கொடுக்கக்கூடாது. இதற்கு அவர் பொறுப்பேற்க வேண்டும்.
முதல் நாள் இரவே வந்து தங்கியிருந்து அடுத்த நாள் நாமக்கல்ல அவர் வந்து ஒரு 8:30 மணி இல்லைன்னா 9:30 மணிக்கு போகலாம்.
சென்னையிலிருந்து புறப்பட்ட நேரமே தாமதம் ஆகும். முதல் நாளே அவர் நாமக்கல் தங்கியிருக்க வேண்டும்.
குறைஞ்சது 1 மணி நேரம் வந்து தாமதமாகலாம். அந்த பயணத்தின் போது திரள் வந்து தடுக்கிறாங்க, முன்னால் வந்து கூட்டம் நிறைய கூடிடுச்சு, அதனால நேரம் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அது 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் தான் அப்படி ஆனால் ஆகும்.
ஒரு மணி நேரம் தாமதமாகலாம். திரள் வந்து தடுப்பதாக
7 மணி நேரம் வந்து தாமதமாகிறது அப்படின்னு சொன்னால் அது அவங்களே வந்து திட்டமிட்டு தாமதித்து போனார்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுகிறது.
கூறுவது 7 மணி நேரம் தாமதமாகுவது என்பது திட்டமிட்டு போகிறார்களா என்பது
இன்னும் கூட்டம் கூடட்டும், இன்னும் கூட்டம் கூடட்டும் அப்படின்னு ஒரு இடத்துல ஒரு திரள் எவ்வளோ நேரம் தேங்கி நிற்கலாம் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்கு.
கேள்விக்குறியாகிறது.
ஒரே இடத்துல லட்சக்கணக்கான பேர் 1 மணி நேரம் 2 மணி நேரம் தேங்கி நின்னா மூச்சு திணறல் ஏற்படதான் செய்யும், டீஹைட்ரேஷன் ஏற்பதான் செய்யும், எல்லாம் நாக்கு வறட்சி ஏற்பதான் செய்யும். அப்போ ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகும். அந்த மாதிரி மூவ் ஆகாம தேங்கி நின்றதன் விளைவாக ஏற்பட்ட ஒரு பெரும் பாதிப்பாகத்தான் நான் இதை பார்க்கிறேன்.
மரணங்களே இல்லாமல் அதிகாரத்தை அடைவதற்கான பாதை இருக்கா?
இல்லை, அதாவது பல நிகழ்ச்சிகள்ல இதே மாதிரி கூட்ட நெரிசல்ல உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. இது ஒன்றும் புதுசு இல்லை.
ஒரு கேள்வி கேட்குறேன், அதை முடிச்சுடுவாரு.
கும்பமேளாவுக்கு போகிற இடத்துல அது மாதிரி நடந்திருக்கு. அதே மாதிரி ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் பெங்களூர் நினைக்கிறேன், அங்கே அது மாதிரி நடந்திருக்கு.
அரசியல் கேள்வி கேட்டால்
பல இடங்கள்ல அது மாதிரி நடந்திருக்கு. இதில் வந்து பங்கேற்கக்கூடிய நம்மை போன்றவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வேணும். நம்மை பற்றிய பாதுகாப்பு. நாம குழந்தையை தூக்கிட்டு போகலாமா வேண்டாமா, பிள்ளைகளை பெண்களை முதியவர்களை அழைச்சி போகலாமா வேண்டாமா. இப்போ நாங்கள்லாம் ஒவ்வொரு பேரணிக்கு முன்னாலேயே அது ஒரு கிளாஸ் மாதிரியே எடுக்கிறோம். அவங்களுக்கு எடுத்து சொல்கிறோம், வண்டியில் வரும்போதே குடிநீர் கொண்டு வாங்க, வண்டியில் வரும்போதே சாப்பாடு கொண்டு வாங்க, வண்டியில் வரும்போதே உங்களுக்கான பிஸ்கட்ஸ் எல்லாம் கொண்டு வந்துருங்க, எங்கேயும் கடையில் போய் நின்று சாப்பிடக்கூடாது, அது மாதிரி குழந்தைகளை அழைச்சிட்டு வராதீங்க, முதியவர்களை அழைச்சிட்டு வராதீங்க, மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்கக்கூடாது.
இதுபோல் பேரணிக்கு செல்வதற்கு
இதெல்லாம் ஒவ்வொரு முறையும் நாங்கள் சொல்கிறோம்.
நமக்கு முன்னெச்சரிக்கை வேண்டும்.
இந்த பாதுகாப்பு கருதி வண்டியை வேகமாக ஓட்டக்கூடாது, வண்டியில் வரக்கூடிய டிரைவர் வந்து குடிச்சிட்டு வரக்கூடாது, அவன் குடிச்சிட்டு வரானா இல்லையான்னு நீங்க பார்க்கணும்.
நாங்கள் கூட்டம் நடத்தும் போது பல்வேறு பாதுகாப்பு குறித்து தெரிவிக்கிறோம்.
இதெல்லாம் நாங்கள் சொல்றோம். அதனால நாம் ஒரு பெருந்திரளில் பங்கேற்கக்கூடிய பொதுமக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கும் அரசுக்கும் தான் இருக்கிறது என்று நாம் கருதக்கூடாது. நமக்கும் அதிலே பொறுப்பு இருக்கிறது என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
சார், இந்த கள்ளக்குறிச்சியில இறந்தப்ப 50 பேர் இறந்தாங்க, முதல்வர் சென்றாங்க. இதுக்கு இரவோட இரவா சென்றார் உதயநிதி.
அந்த நேரத்தில் இருக்கிற சூழலாக இருக்கலாம். அது வந்து அந்த சூழல் வேற, இந்த சூழல் வேற. இது வந்து இப்ப பார்க்க கூடாதுன்றீங்களா?
இல்ல இல்ல, போகலையே, இதுக்கு ஏன் போறாருன்னு கேட்டேன்.
பார்த்தது தப்புன்றீங்களா? இதுதான் மக்கள் துயரம். 40 பேர் ஒரே நேரத்தில் இறந்துருக்கிறாங்க. கள்ளக்குறிச்சியில அடுத்தடுத்து அடுத்து இருந்தாங்க. அது வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தது ஒரே நேரத்தில் ஒரே சம்பவத்தில் நடக்கல. குடிச்சவங்க மருத்துவமனைக்கு போய் போய் ஒருத்தர் ஒருத்தர் அதில் இறந்தாங்க. அது வந்து நம்ம அப்படி ஒப்பீடு செய்ய முடியாது. எல்லா நேரத்துலையும் இப்போ எல்லா நிகழ்ச்சியும் நம்ம கலந்துக்கிட்டு, இப்போ நான் இந்த நிகழ்ச்சி வரேன், இன்னைக்கு ராமநாதபுரம் போகணும், அதை கேன்சல் பண்ணிட்டு நான் வரேன். ஒரு சில நேரங்களில் சில நிகழ்ச்சியில் இதே மாதிரி துயர சம்பவங்களை உடனடியாக போய் கலந்துக்க முடியாது. அதனால அது காலச்சூழல் பொறுத்து தான் அது அமையும். இதுல எது உள்நோக்கம் இருப்பதை நான் பார்க்கணும்.
சார், விஜய் ரசிகர்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க? விஜய் ரசிகர்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
எது
எப்படி இருக்கணும்?
விஜய் ரசிகர்களுக்கு நான் என்ன சொல்ல முடியும்? அவங்க இதுக்கு தலைவரை பார்க்க போறாங்க அல்லது தங்களுடைய ஹீரோவை பார்க்க போறாங்கன்னா அவங்களுடைய பாதுகாப்புலையும் அவங்க உறுதியா இருக்கணும், கவனமா இருக்கணும், விழிப்பா இருக்கணும்.
விஜய் ரசிகர்கள் தங்களது பாதுகாப்பில் கவனமாக விழிப்போடு இருக்க வேண்டும்.
விஜய் வந்து நேற்று இந்த அவருடைய இரங்கலை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஆனா அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளரோ யாருமே வந்து இன்னும் பாதிக்கப்பட்டவங்களை பார்க்கலங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து அதை பத்தி
இனிமே போய் பார்ப்பாங்க.
Thank you sir.